அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் ஒரு பாட்டு. தலைப்பு: நீர்க்குமிழி வாழ்க்கை. நீர்க்குமிழி வாழ்க்கை என நெஞ்சத்தில் தெரிந்திருந்தும், நீர்க்குமிழி வாழ்க்கை என நெஞ்சத்தில் தெரிந்திருந்தும், நீடித்து வாழ்வது போல் நெடுநாளும் நினைத்தபடி, நீடித்து வாழ்வது போல் நெடுநாளும் நினைத்தபடி, நீர்க்குமிழி வாழ்க்கை என நெஞ்சத்தில் தெரிந்திருந்தும், நீடித்து வாழ்வது போல் நெடுநாளும் நினைத்தபடி, பொய்யும் புரட்டும் பொருத்தமாகத்தான் பேசி, பொய்யும் புரட்டும் பொருத்தமாகத்தான் பேசி, சொத்துதனை சேர்த்து விட்டு சொல்லாமல் போகிறாரே, சொத்துதனை சேர்த்து விட்டு சொல்லாமல் போகிறாரே. நீர்க்குமிழி வாழ்க்கை என நெஞ்சத்தில் தெரிந்திருந்தும், நீடித்து வாழ்வது போல் நெடுநாளும் நினைத்தபடி, நீடித்து வாழ்வது போல் நெடுநாளும் நினைத்தபடி, பொய்யும் புரட்டும் பொருத்தமாகத்தான் பேசி, பொய்யும் புரட்டும் பொருத்தமாகத்தான் பேசி, சொத்துதனை சேர்த்து விட்டு சொல்லாமல் போகிறாரே, சொத்துதனை சேர்த்து விட்டு சொல்லாமல் போகிறாரே. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.